அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் பணம் அதிக கஷ்டமாக இருக்கிறது, கைகளிலே பணம் தங்குவதில்லை, என் இல்லத்திலே செல்வ நிலை உயர வேண்டும், அதுக்கு பூஜை முறைகளிலே ஏதாவது எளிய முறையிலே பரிகார முறைகளோ அல்லது பூஜை முறைகளோ அல்லது ஹோம முறைகளோ இருக்கிறதா, நான் வீடுகளிலே எளிமையாக செய்வதற்கு என் இல்லத்திலே பணம் அதிகப்படியாக தங்குவதற்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாகத்தான் இந்த பதிவு. அந்த வகையில் சிம்மராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, மாணவ மாணவியர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, யாரு வேணாலும் இந்த முறைகளை செய்யலாம். அதற்கு முன்னதாக எத்தனையோ வழிபாட்டு முறைகளிலே பல விதங்கள் இருந்தாலும் பாதவனம்னு சொல்லக்கூடிய அந்த அர்ஜனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அர்ச்சனை முறைகளிலே எத்தனையோ முறைகள் இருந்தாலும் மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வதிலே ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இன்றளவும் எந்த முறைகளிலே நாம் நைவேத்திய பதார்த்த முறைகளை செய்தாலும் கூட கடைசியாக மலர்களை கொண்டு அர்ச்சித்து அந்த அர்ச்சனை பதார்த்தங்களை நாம் முடிப்போம் இல்லையா? அந்த வகையில் சிம்மராசி அன்பு சொந்தங்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. பணம் கைகளிலே தங்குவதில்லை. என் வீட்டில் பணம் எப்பவுமே இருக்கிறதில்ல. பணம்னாலே எங்களுக்கு பெரிய எட்டாக்கனியாக இருக்கிறது அப்படின்னு நம்ம இப்போ பணம்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே எத்தனையோ தெய்வ முறைகள் வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் பணத்துக்கு ஒப்பிடுகின்ற ஒரே தெய்வம் மகாலட்சுமி தான். அப்போ மகாலட்சுமியை தான் நாம் பணமாக இன்றளவும் ஆழ்ந்த நம்பிக்கையோடு நாம் வழிபடுகிறோம். அப்போ அந்த வகையில் சிம்மராசி அன்பு சொந்தங்கள் வழிபடுவதற்கு ஒரு சிறப்பான அர்ச்சனை முறைகளை சொல்லுகின்றேன். முதல்ல உங்கள் வாழ்க்கையில் வீட்டில் பூஜை ரூமில் என்ன பண்ணணும் அப்படின்னா, மகாலட்சுமியின் திருவுருவம் பதித்த படங்களை வாங்கி கொண்டாந்து வச்சுக்கிடலாம். அல்லது 7 இன்ச்சு அளவில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் திருவுருவத்தை கூட சிலையாக வாங்கிக்கிடலாம். இதை மனதில் நிறுத்திக்கங்க. இது பழமையான ரிக்வேத சூட்சும முறைகளைத்தான் சொல்கிறேன். எப்போவுமே அர்ச்சனை முறைகள் மந்திரங்கள் வடமொழியிலே இருந்தாலும் நம்மளுடைய தாய்மொழி எதுவோ அந்த மொழியிலே நாம் மந்திரங்கள் தெரியவில்லை என்றாலும் திருநாமம், தெய்வங்களின் திருநாமத்தை நாம் உச்சரித்தாலே ஒரு பெரிய பலன் உண்டு. அந்த வகையிலே சிம்மராசி அன்பு சொந்தங்கள் என்ன பண்ணணும்னா, சூரிய உதயத்திற்கு முன்னதாகத்தான் எப்போவுமே காலையில் அதிகாலையில் இதை நீங்கள் பண்ணணும். தொடர்ந்து ஒரு 48 நாளைக்காவது விடாமல் பண்ணணும். அப்படி பண்ணிட்டா உங்களுடைய சாகும் வரை உங்கள் கைகளிலே பணச்செல்வம் இருந்து கொண்டே இருக்கும். வீட்டில் செல்வ நிலை உயர்ந்த நிலையில் தான் இருக்கும். தொழிலில் எவ்வளோதான் கொடுக்கல் வாங்கல்ல முன்னுக்கு பின் முரணாக இருந்தாலும் கூட வீட்லேயும் உங்கள் கையிலையும் எப்போவுமே பணம் இருக்கும். சிம்மராசிக்காரா கஷ்டத்தில் இருக்கக்கூடியவா, பணத்தை தேடுகின்றவா, பணம் இல்லாமல் கஷ்டப்படுகிறா அப்படின்னா அவளுக்கெல்லாம் இந்த அர்ச்சனை முறை பெருங்கொண்ட பலனை தரும் என்பது நம்மளுடைய ரிஷி முனிகள் எழுதி வைத்த உண்மை. அந்த ரிக்வேதத்தில் இருக்கக்கூடிய அந்த சூட்சும முறைகளை சொல்கிறேன். அது மாதிரி மகாலட்சுமி படத்தை வாங்கிண்டு அல்லது சிலைகளை வாங்கிண்டு நீங்கள் சூரிய உதயத்துக்கு முன்னதாக குளித்து ஆடை அலங்காரம்லாம் செய்துக்கிடணும். எப்போவுமே காலையில் நாம் ஒரு அர்ச்சனை முறை பண்ணுறோம், ஒரு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறோம், ஒரு பணத்துக்காக வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னாலே நாம் என்ன பண்ணணும்? கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். காலையில் நேரத்தில் எந்திரிக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். எந்திரிச்சு குளித்து முடிந்த அளவில் நல்ல புது துணிகளை அல்லது நல்ல நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆடைகளிலே நல்ல ஆடைகளை உடுத்தி கொண்டு அந்த திருவுருவ படத்தின் முன்னாடி உட்காரலாம், அல்லது திருவுருவ சிலைக்கு முன்னாடி உட்கார்ந்து முதல்ல விநாயக பெருமானை மனதால் நினச்சிக்கிடணும். கம் கம் கணநாதனே வருக அப்படின்னு கூட நம்ம மனதுக்குள்ளே வச்சுக்கிடலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, மந்திரங்கள் வடமொழியில் இருக்கிறதுனால மந்திர முறைகளிலே உங்களுக்கு சொல்லி தந்தால் அது புரியாத இதாக போயிடும். அதனால தான் தமிழ் மொழியிலே உங்களுக்கு தெளிவாக விளக்குகிறேன். அந்த வகையில் விநாயக பெருமானை சிம்மராசிக்காரா என்ன பண்ணணும்? கம் கம் கணநாதனே என் முன்னாடி வா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அல்லது விநாயக பெருமானே நமகன்னு சொன்னால் கூட போதும். ஃபஸ்ட்டு விநாயகனை வணங்கிக்கணும். அதற்கப்புறம் உங்களுடைய குல தெய்வத்தை மனதுக்குள்ளே வேண்டிக்கிடணும். அதே போல் முன்னோர்கள், முன்னோர்னா என்ன? தாத்தா பாட்டி, அந்த மாதிரி முன்னோர்களையும் மனதால் நினச்சிக்கிடணும். நினச்சிக்கிட்டு அந்த மகாலட்சுமியின் திருவுருவத்துக்கு முன்னாடி எத்தனையோ பூஜை மந்திரங்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு சாத்தியமல்ல. அப்போ என்ன பண்ணணும்? அந்த மகாலட்சுமியின் திருநாமமே மந்திரமாக நினைத்து கொண்டு ஒவ்வொரு மலர்களாக நாம் வச்சுக்கிடணும். அப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மல்லிகை மலர்களை நீங்கள் வாங்கிக்கிடணும். அப்போ நல்ல மொட்டு மொட்டு மலர்களாக உதிரி பூக்களாக வாங்கிக்கணும். வாங்கி வச்சுட்டு குறைஞ்சது தொடர்ந்து ஒரு 48 நாளைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னதாகத்தான் இதை செய்யணும். அந்த மகாலட்சுமி முன்னாடி என்னதான் நம்ம எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் பணத்தை மகாலட்சுமியோடு ஒப்பிட்டு நாம் இன்றளவும் நம்பிக்கையோடு செய்யணும். ஆழமான முழு மனதோடு நம்பிக்கையோடு ஆத்மார்த்தமாக செய்யணும். அப்படி செய்தால் பணம் இல்லாதவாளுக்கு நிச்சயம் பணம் எந்த வழியிலும் வந்துடும். வீட்டில் செல்வ நிலை உயரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஆணும் பெண்ணும் யார் வேணாலும் செய்யலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் இது. மல்லிகை பூவாகத்தான் இருக்க வேண்டும், வேறு பூ இருக்கக்கூடாது. அந்த மல்லிகை பூ ஒவ்வொரு பூவாக, நிறைய பூக்களும் போடக்கூடாது. ஒரு பூவை எடுத்து மெதுவாக அந்த படத்து அந்த அடியிலோ அல்லது தெய்வ சிலையின் அந்த திருப்பாதத்தின் அந்த பாதங்களிலோ வைக்கணும். அப்படியே அந்த திருநாமத்தை சொல்லி மகாலட்சுமியே நமஹ அப்படி சொல்லலாம், அல்லது ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹ இது மட்டும் சொன்னால் போதும். சொல்லி ஒவ்வொரு மலர்களாக குறைஞ்சது ஒரு 108 மலர்களாவது ஒரு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் சொல்லி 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 அந்த பாதத்தில் வச்சுட்டு வணங்கிட்டு உங்களுடைய கடமைகளை நீங்கள் செய்யலாம். தொடர்ந்து இதுபோல் சூரிய உதயத்துக்கு முன்னதாக 48 நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் செய்தீங்க அப்படின்னா சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் கைகளிலே நிச்சயமாக பணம் கைகளிலே தங்கும், இல்லத்திலே செல்வ நிலை உயரும், நிச்சயமாக சொத்து இதுபோல அந்த செல்வ நிலையை உயர்த்தும் என்பது ரிஷிமுனிகளின் எழுதி வச்ச உண்மை. இதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் பெருக வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இதே போல சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு திரும்பவும் ஒரு முக்கியமான தகவல்களை நான் கொண்டு வரும் வரை காத்திருங்கள் அன்பு சொந்தங்களே.